Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர் இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். இருநூற்றி பத்து மற்றும் ஐம்பத்தைந்து ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தைந்து என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு காண்க. இந்த எக்ஸோட மதிப்பு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இரநூத்தி பத்து மற்றும் ஐம்பத்தைந்தின் ஐம்பத்தைந்து ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை, இதோட இந்த ரெண்டோட மீப்பெரு பொது வகுத்தியை வந்து நம்ம இந்த இந்த வடிவத்தில் எழுதுனோம்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கூடிய பெரிய எண்களை தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏன்னு எடுக்கணும். ஏன்னா எப்போவுமே வகுப்படக்கூடிய எண் தான் பெரிய எண்ணாக இருக்கும். அதனோட வகுத்தி வந்து வகுப்படும் எண்ணை விட சிறிய எண்ணாக தான் இருக்கும். ஸோ அதனால் வகுப்படும் எண் ஏ எடுக்கும்போது பெரிய எண்ணை எடுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டில் உள்ள இந்த பெரிய எண் இருநூற்றி பத்து எடுத்துக்கிடுவோம். ஏ ஈக்குவல் டு இருநூற்றி பத்து, பி ஈக்குவல் டு ஐம்பத்தைந்து. இப்போ யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்ன? A equal to B cube plus R. இதில் ஆரோட ஆரோட மதிப்பு, அதாவது மீதியோட மதிப்பு வந்து greater than or equal to zero less than more less B அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரியா? இப்போ இந்த ஏ வந்து என்ன? இரநூத்தி பத்து is equal to be வந்து ஐம்பத்தைந்து. கியூஆர் கண்டுபிடிக்கணும் அப்படி தானே? இப்போ வந்து நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு வகுப்போம். இரநூத்தி பத்து அதை வந்து ஐம்பத்தைந்தால் வகுத்தீங்கன்னா மூணு வாட்டி இருக்கும், நூற்றி அறுபத்தைந்து. இதுலேருந்து கழிச்சிங்கன்னா பத்துலேருந்து அஞ்சு கழிச்சிங்கன்னா அஞ்சு, இதில் வந்து ஜீரோ இருக்கும். ஸோ இப்போ இங்கேருந்து ஒன்று வாங்கினீங்கன்னா பத்துலேருந்து ஆறு கழிச்சிங்கன்னா நாலு. ஸோ இப்போ மீதி வந்து நாற்பத்தைந்து கிடச்சிருக்கு. ஈவு வந்து மூன்று, மீதி வந்து நாற்பத்தைந்து. இப்போ கியூ வந்து என்ன? மூன்று. பெருக்கல் இருக்கிறனால பெருக்கல் போட்டு மூன்று போடணும். ப்ளஸ் மீதி வந்து ஆறு வந்து நாற்பத்தைந்து. இப்போ பாருங்கள், இந்த ஆறு வந்து நமக்கு வந்து ஜீரோ கிடைக்கல. ஆர் ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த இடத்துல வந்து ஆர் ஜீரோ வருதோ அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வகு வகுத்தி இருக்குல்ல, வகுக்கக்கூடிய எண், அதுதான் வந்து அதனோட மீப்பவை. சரியா? மீப்பரு பொது வகுத்தி. இப்படி தான் வந்து மீப்பரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இது வந்து R is equal to zero வரல. அப்போ இப்படி தான் எழுதிக்கணும், R not is equal to zero. அதனால் இப்போ நம்ம கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணும்போது இதில் கொடுக்கக்கூடிய வகுக்கக்கூடிய எண், அதாவது வகுத்தியை வந்து நம்ம வகுப்படும் எண்ணாக எடுக்கணும்.
ஐம்பத்தைந்து is equal to அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த மீதியை வந்து வகுக்கும் எண்ணா எடுக்கணும். சரியா? நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. வகுக்கக்கூடிய எண்ணை வகுப்படும் எண்ணா எடுக்கணும், மீதியை வந்து வகுக்கும் எண்ணா எடுக்கணும். அதாவது ஷார்ட்டாக வகுத்தின்னு சொல்லிக்கோங்க. சரியா? வகுத்தியாக எடுக்கணும். இப்போ வந்து இதை ஐம்பத்தைந்தை நாற்பத்தைந்தால் வகுங்க. ஐம்பத்தைந்து நாற்பத்தஞ்சால் வகுத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, இப்போ மிச்சம் வந்து பத்து கிடைக்கும். சரியா? இப்போ வந்து கியூ வந்து ஒன்று, ஆர் வந்து பத்து. இப்போ கியூ வந்து இன்ட்டு ஒன்று போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் வந்து பத்து போட்டுக்கோங்க. இப்பவும் வந்து நமக்கு அந்த ஆர் வந்து ஜீரோ க கிடைக்கல. இப்போ R not is equal zero. திருப்பி அதே மாதிரி நம்ம பண்ணணும். வகுத்தியை வந்து வகுப்படும் என்ன எடுக்கணும், நாற்பத்தைந்து is equal to மீதியை வந்து வகுத்தியை எடுக்கணும் பத்து. இப்போ நாற்பத்தைந்து பத்தால் வகுத்துக்கோங்க. நாற்பத்தைந்து பத்தால் வகுத்திங்கன்னா நாற்பத்தி நாற்பது, மிச்சம் வந்து அஞ்சு கிடச்சிருக்கு. அப்போ கியூ வந்து நாலு, ஆர் வந்து ஐந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இன்று கியூ கியூ இருக்கக்கூடிய இடத்துல நாலு போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் இருக்கக்கூடிய இடத்துல ஐந்து போட்டுக்கோங்க. சரியா? இப்பவும் வந்து நமக்கு வந்து R is equal to zero கிடைக்கல. இப்போ R is R not is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு போட்டு திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணணும், தொடர்ந்து செய்யணும். சரியா? இப்பவும் அதே தான், இந்த வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுக்கணும், பத்து. அதை வந்து வகுப்படும் என்ன எடுத்துக்கோங்க, is equal to மீதியை வந்து வகுத்தி எடுக்கணும் அஞ்சு. ஸோ பத்தை அஞ்சால் வகுத்து பத்து அஞ்சால் வகுத்திங்கன்னா ஈரஞ்சு பத்து, ஜீரோ கிடச்சிரு. ஸோ அப்போது ஈ வந்து ரெண்டு, மீதி வந்து ஜீரோ. அதாவது கியூ வந்து அஞ் ரெண்டு, மீதி வந்து ஜீரோ. கியூ வந்து ரெண்டு போட்டுக்கோங்க, ப்ளஸ் மீதி வந்து ஜீரோ போட்டுக்கோங்க. இப்போ R is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிட்டு. ஸோ அப்போ R is equal to zero. So அப்போ ஆர் is equal to ஜீரோன்னு கிடைக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த இதில் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த வகுத்தி இருக்கலாம், அதான் வந்து மீப்போவை. வகுத்தி என்ன? ஐந்து. அப்போ மீப்போவை வந்து ஐந்து. சரியா? ஸோ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ மீப்பவை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. மீப்பரு பொது வகுத்தியை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அந்த பொது மீப்பரு பொது வகுத்தி வந்து எந்த வடிவத்தில் எழுதியிருக்காங்க? ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ இந்த மீப்பரு பொது வகுத்தி வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? இந்த ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு வந்து சமமாக இருக்கும். ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சி is equal to ஐந்து. சரியா? ஸோ அப்படின்னா இந்த எக்ஸோட மதிப்பு தானே என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இனிமேல் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? ஐம்பத்தைந்து எக்ஸ் is equal to ஐந்து. இந்த மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு அந்த சைடில் போகும்போது ப்ளஸ் இருபத் முந்நூற்றி இருபத்தஞ்சு ஆகும். ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தைந்து எக்ஸ் is equal to ரெண்டையும் கூட்டினீங்கன்னா முந்நூற்றி முப்பது கிடைக்கும். இப்போ எக்ஸ் is equal to முந்நூற்றி முப்பது வகுத்தல் ஐம்பத்தைந்து. இப்போ கட் பண்ணிங்கன்னா பதினொன்றாவது வாய்ப்பாடு கட் பண்ணிக்கோங்க. ஐ பதினொன்று ஐம்பத்தைந்து, மூ பதினொன்று மூ பதிமூணு முப்பத்தி மூன்று, ஜீரோ. சரி, ஓரஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு முப்பது. அப்போ is equal to ஆறு. இப்போ எக்ஸ் is equal to ஆறு. இப்போ எக்ஸோட மதிப்பு வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் is equal to என்ன? ஆறு. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபோர் வந்து முடியுது. Thank you.